வணக்கம். ஆதவன் தொலைக்காட்சியின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். இன்று 2019 ஜனவரி மாதம் 1ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை. இந்த வருடத்தினுடைய முதல் நாளில் சந்தித்திருக்கிறோம். உலகளாவிய ரீதியில் இன்றைய தினம் ஆங்கில புதுவருட தினம் கொண்டாடப்படுகிறது. எனவே இன்றைய ஆங்கில புதுவருட தினத்தை கொண்டாடுகின்ற உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய ஆதவனுடைய வாசகர்கள், ஆதவனுடைய நேயர்கள், ஆதவனுடைய ரசிகர்கள் என எல்லோருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை பதித்துக் கொள்கிறோம். குறிப்பாக ஆதவன் தொலைக்காட்சி, ஆதவன் வானொலி, ஆதவன் செய்தி பிரிவு போன்றவற்றினூடாக வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமிதம் கொள்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய செய்திகள் மீதான எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் உலகளாவிய ரீதியில் பேசப்படுகின்ற செய்திகளை பார்க்குமாக இருந்தால் பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு வன்முறைகளுக்கு மத்தியில் மீண்டும் பங்களாதேஷினுடைய பிரதமராக ஷேக் ஹசீனா மீண்டும் பதவியேற்க போகிறார். அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த செய்தி உலகளாவிய ரீதியில் பார்க்கப்படுகின்ற அதே சந்தர்ப்பத்தில் இந்தியாவை பொறுத்தவரையில் பொது தேர்தல் ஒன்றுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலைப்பாடு இந்தியாவில் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது ஆட்சியினுடைய அந்த ஆட்சி காலம் நிறைவடைந்து புதிய ஒரு அரசாங்கத்தை உருவாக்க வேண்டுமா அல்லது புதிய ஒரு தேர்தலுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த ஆய்வுகளை ஒட்டியதாக செய்திகள் நேற்றைய தினம் இன்று வரை வெளியாகி இருந்தன. இந்த செய்திகள் தவிர இலங்கையை பொறுத்தவரையில் இரண்டு பிரதானமாக செய்திகள் பேசப்பட்டது. ஒன்று, ஆளுநர்களை பதவி ராஜினாமா செய்யுமாறு ஜனாதிபதி பணித்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. அந்த செய்தியை ஒட்டியதாகவும், அதே போன்று இலங்கையில் தற்போது போதைப் பொருள் பாவனை அதிகரித்திருக்கிற என்ற குற்றச்சாட்டு இருக்கின்ற நிலையில் நேற்றைய தினம் தெஹிவளை, கொழும்பு தெஹிவளை பகுதியில் இடம்பெற்ற சோதனை நடவடிக்கையின் போது போதைப்பொருள் கேந்திர நிலையமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு இடம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலிருந்து போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான செய்திகள் தொடர்ச்சியாக நேற்று இன்று பேசப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இன்று வெளியாக இருக்கக்கூடிய பத்திரிகைகளினுடைய பிரதான செய்தியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது. 336 கோடி ரூபாய் பெறுமதியான 278 கிலோ ஹெரோயின் மீட்பு, போதைப்பொருள் விநியோக மத்திய நிலையம் சுற்றி வளைப்பு, பங்களாதேஷ் பிரஜைகள் இருவர் கைது, தெஹிவளையில் சம்பவம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் இவ்வாறு செல்கிறது. இலங்கை முழுவதும் ஹெரோயின் விநியோகிக்கும் பாதுகாப்பு இல்லமாகவும் மத்தியமாகவும் செயற்பட்டு வந்த வீடொன்றை சுற்றி வளைத்த போலீசார் அங்கிருந்து 336 கோடி ரூபாய் பெறுமதியான 278 கிலோ ஹெரோயினை மீட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. எது எப்படியோ தொடர்ச்சியாக இந்த போதைப்பொருள் விடயம் தொடர்பான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற நிலையிலும், அதே போன்று இதற்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்ற ஒரு கேள்வியை பொதுவாக இருக்கக்கூடிய சமூக நலன் விரும்பிகள் முன்வைக்கின்ற நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை அதிரடியாக அரசாங்கம் முன்னெடுத்து வந்திருந்தது. அரசாங்க குறிப்பாக போலீஸ் தரப்பில் தொடர்பான விசாரணைகள், போதைப்பொருள் தொடர்பான விசேட தடுப்பு பிரிவினர் என பல்வேறு தரப்பினர் மேற்கொண்டிருந்த அந்த சோதனை நடவடிக்கைகள், அதே போன்று விசாரணைகள் இவ்வாறான ஒரு நிலையில் நேற்றைய தினம் இந்த 336 கோடி பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விடயம் இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் இந்த ஹெரோயின் போதைப் பொருள் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. இதனூடாக அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இதனை தடுப்பதற்கான ஒரு நடவடிக்கையாகவே நேற்று அந்த மீட்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி மீது எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் புதிய அரசமைப்பு உருவாக்க பணிகள் சகல கட்சிகளுடனும் அரசு பேச அரசு தீர்மானம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. ஸ்தம்பிதமடைந்துள்ள புதிய அரசமைப்பை உருவாக்கும் முயற்சிகளை விரைவில் மீண்டும் முன்னெடுப்பது தொடர்பில் சகல கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அரசாங்க வட்டாரங்களிலிருந்து தெரிகின்றது என்று தொடர்ந்து அந்த செய்தி செல்கிறது. தொடர்ந்தும் இந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்ப்போமாக இருந்தால், புதிய அரசமைப்பை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உட்பட பல்வேறு கட்சிகள், அதாவது அரசாங்கத்தோடு பயணிக்கக்கூடிய கட்சிகளோடும் இணைந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இதற்கு ஒரு முன்னெடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை விடுத்து வருகிறார்கள். இந்த நிலையிலே தற்போது ஏனைய கட்சிகளுடனும் இதற்கு முரண்பட்டு செயற்படக்கூடிய ஏனைய கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி புதிய அரசமைப்பை உருவாக்குவது தொடர்பான, அரசியலமைப்பை உருவாக்குவது தொடர்பான விடயங்களில் எவ்வாறான முன்னெடுப்புகளை செய்ய முடியும் என்ற நிலையை உருவாக்கவும், அதே நேரத்தில் அவர்களுடைய தரப்பு விவாதங்களையும் கேட்டு அதற்கு பிறகு எவ்வாறான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பான விடயங்களை ஆராய்வதற்காகவும் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்தும் இன்றைய அந்த முக்கியமான செய்தி ஒன்றாக காணப்படுகிறது. இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். மாகாண சபை தேர்தலை ஏப்ரலுக்கு நடத்த வேண்டும் என்று ஒரு செய்தி இருக்கிறது. இவ்வருடத்தில் ஜனாதிபதி தேர்தலையோ பாராளுமன்ற தேர்தலையோ நடத்துவது பொருத்தமற்றது. இரண்டு தேர்தல்களுக்கும் இன்னும் ஒரு வருட காலம் முழுமையாக உள்ளது என்று அந்த செய்தி ஆரம்பித்து தொடர்ந்தும் இந்த வருடம் ஏப்ரல் மாதத்துக்குள் அதாவது மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்ற நிலை காணப்படுவதாகவும் அந்த செய்தி இருக்கிறது. அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்ட நிலையில் கடந்த வருடம் ஆரம்பத்திலேயே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு எப்போது மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்ற ஒரு கேள்வி, அதே நேரத்தில் மாகாண சபை தேர்தலை நடத்துவது நடத்தாமல் இருப்பதற்கு எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் தற்போது அடுத்த ஏப்ரல் மாதத்துக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனாலும் ஜனாதிபதி கடந்த வருடம், அதாவது இந்த கடந்த டிசம்பர் மாதம் அளவில் கூறியிருந்தார், ஒன்று அடுத்த வருடம் ஜனாதிபதி தேர்தலுக்கோ அல்லது பொது தேர்தலுக்கோ அல்லது மாகாண சபை தேர்தலுக்கு என்று 3 தேர்தலுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. எனவே எல்லோரையும் தயாராகும்படி ஜனாதிபதி அவருடைய கட்சி ஆதரவாளர்களுக்கு கூறியிருந்தார், கட்சி அமைப்பாளர்களுக்கு கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்த வருடம் முதலில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எது எப்படியும் மாகாண சபை தேர்தல், அதற்கு பிறகு பொது தேர்தல், அதற்கு பிறகு ஜனாதிபதி தேர்தல் என்ற அந்த மணிக்கு முதலில் மாகாண சபை தேர்தல், பிறகு ஜனாதிபதி தேர்தல், அதற்கு பிறகுதான் பொது தேர்தல் என்ற ஒரு நிலை காணப்படுகிறது. எது எப்படியோ ஜனாதிபதி எவ்வாறான தீர்மானத்தை எடுக்கப் போகிறார், பாராளுமன்றம் எவ்வாறு நிலை எடுக்கப் போகிறது என்பதை யாருமே ஊகிக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அந்த செய்தி அவ்வாறு இருக்க இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியை பார்க்கலாம். நிலையற்ற அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்கும் கூட்டமைப்பு அரசியல் ஆதாயம் பெறும் அனுமதிக்க கூடாது என்கிறார் மஹிந்த ராஜபக்ச என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. 3 தசாப்த கால நாட்டு யுத்தத்தினால் சாதிக்க முடியாது போனதை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்துக்கு அளிக்கும் ஆதரவின் மூலமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெற்றுக்கொள்ள முயற்சிப்பதாகவும், ஆகவே இந்த விடயத்தில் தாங்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுப்புக்கு இடமில்லை என்றும், குறிப்பாக கடந்த 30 ஆண்டு காலம் விடுதலை புலிகளால் பெற்றுக் கொடுக்க முடியாததை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெற்றுக் கொடுக்க முயற்சிக்கிறது என்ற குற்றச்சாட்டையும், இதற்கு தாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம், இதற்கு பெரும்பான்மை இனத்தவரும் இடமளிக்க கூடாது என்ற விடயத்தினையும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியை ஒட்டியதாக அந்த கட்டமிடப்பட்ட செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் முக்கியமான செய்தியாக இடம் பிடித்திருக்கிற நிலையில் அதை ஒட்டியதாகவே இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தி காணப்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீது மஹிந்த பாய்ச்சல், யுத்தத்தால் சாதிக்க முடியாததை ரணில் அரசுக்கு ஆதரவளித்து நிறைவேற்ற முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு என்ற தலைப்பில் அந்த செய்தி தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. தொடர்ந்து காணப்படலும் இவ்வாறு செல்கிறது. 3 தசாப்த கால யுத்தத்தால் நிறைவேற்ற முடியாததை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பதன் ஊடாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்னெடுக்க இடமளிக்க கூடாது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார் என்றும், நாட்டை பிளவுபடுத்த இதனூடாக, அதாவது கடந்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் கோரிய விடயங்களை தான் தற்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பும் கோருகிறது. எனவே இந்த விடயத்தில் தாங்கள் உறுதியாக இருக்க போகிறோம், அதை நாட்டை பிளவுபடுத்தாமல் நாட்டுக்குள் எவ்வாறு ஆட்சி அமைப்பது, நாட்டை எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பது தொடர்பான விடயங்களை நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாட்டை பிளவுபடுத்த முயற்சிக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்ததாக தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. அந்த செய்தியொட்டியதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கின்ற நிலையில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய கட்டமிடப்பட்ட செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், 2019 ஊழலுக்கு எதிரான ஆண்டு ஜனாதிபதி பிரகடனம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. அரசு நிர்வாகத்திலும் நாட்டின் அபிவிருத்தியிலும் பாரிய சவாலாக நிற்கும் ஊழலுக்கு எதிரான பாரிய தேசிய வேலை திட்டத்துடன் 2019ஆம் ஆண்டை ஊழலுக்கு எதிரான ஆண்டாக பிரகடனப்படுத்துவதாக ஜனாதிபதி நேற்று வெளியிட்டிருந்த விசேட அறிவிப்பு ஒன்றினூடாக கூறியிருந்தார். காரணம், மஹிந்த ராஜபக்ச ஆட்சியின் போது ஊழல் இடம்பெற்றதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அதற்கு பிற்பாடு உருவாக்கிய நல்லாட்சி அரசாங்கத்திலும் ஊழல் இடம்பெற்றதாக பல்வேறு தரப்பினரால் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அதற்கான ஆதாரங்களும் கூட வெளியிடப்பட்டிருந்தன. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் மிகப்பெரிய ஊழல் மோசடியாக கருதப்படுகின்ற மத்திய வங்கியினுடைய ஊழல் மோசடி தொடர்பாகவும் அதிகமாக பேசப்பட்டது. அந்த நல்லாட்சி அரசாங்கம் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையிலேயே ஆட்சி மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்த நிலையில் மைத்ரி மஹிந்தவை மீண்டும் பிரதமராக்கி புதிய ஒரு அரசாங்கத்தை உருவாக்கினார். அந்த அரசாங்கத்துக்கு தொடர்ந்து நிலைத்திருக்க முடியாமல் போனது பெரும்பான்மை இல்லாததன் காரணமாக. எனவே இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சி மாத்திரம் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது, ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆட்சியில் கூட ஊழல் மோசடி இடம்பெறக்கூடாது என்ற விடயத்தில் ஜனாதிபதி உறுதியாக இருப்பதாகவும், இதன் அடிப்படையிலேயே தற்போது இந்த 2019ஆம் ஆண்டு எந்த ஒரு ஊழலும் இல்லாத ஒரு ஆண்டாக மாற வேண்டும் என்ற விடயத்தினை ஜனாதிபதி முன்வைத்திருப்பதாகவும் அந்த பிரதானமாக இருக்கக்கூடிய கட்டமிடப்பட்ட செய்தி அமைந்திருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். சீன தூதுவர் மஹிந்தவுடன் சந்திப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கைக்கான சீன தூதுவர் சிங் யூ ஏவாங் எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்சவை நேற்று திங்கட்கிழமை காலை கொழும்பில் சந்தித்துள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் வாழ்த்தை தெரிவிப்பதற்காக சீன தூதுவர் சந்தித்ததாக ராஜபக்ச ட்விட்டரில் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. இது எப்படியோ சீன அரசாங்கம் கடந்த காலங்களில் கடந்த மஹிந்த ஆட்சியின் போதே இலங்கையில் பல்வேறு விடயங்களில் கால் பதித்திருந்தன. இந்த அடிப்படையில் சீனாவுக்கும் மஹிந்த தரப்பினருக்கும் இடையில் ஒரு நெருக்கமான உறவு இருக்கிறது. இந்த நெருக்கமான உறவின் அடிப்படையில் அந்த உறவு எவ்வாறான வகையில் இருக்கிறது என்றதை புலப்படுத்தும் வகையிலே இந்த நேற்றைய அந்த சந்திப்பு அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த செய்தியொட்டியதாக இந்த கட்டமிடப்பட்ட செய்தி அமைந்திருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சி தலைவருக்கு புதிய மேலதிக செயலாளர் பிரதமர் ஆலோசனை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. அந்த செய்தி தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்சவுக்கு புதிய மேலதிக செயலாளர் ஒருவரை நியமிப்பதற்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தீர்மானித்துள்ளதாகவும், இதற்கேற்ப எதிர்க்கட்சி தலைவரின் அலுவலகத்துக்காக புதிய மேலதிக செயலாளர் நியமிக்கும் ஆலோசனை இன்று நடைபெறலாம் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலேயும் காணப்படுகிறது. இந்த விடயத்தில் சற்று ஒரு சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. அதாவது இந்த செயலாளர் முன்னால், அதாவது எதிர்க்கட்சி தலைவருக்கு ஆதரவாக செயற்பட போகிறாரா அல்லது பிரதமருக்கு ஆதரவாக செயற்பட போகிறாரா, எதற்காக இந்த ஒரு புதிய ஒரு நியமனம், மேலதிக செயலாளர் என்று வரும்போது அவர் எதற்காக நியமிக்கப்படுகிறார் என்ற ஒரு கருத்தும் கூட மையப்படுத்தப்படுகிறது. எனவே அதனை ஒட்டியதாக இந்த கட்டமிடப்பட்ட செய்தி இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு செய்தி நாங்கள் பார்க்கலாம். எம்பிக்கள் கட்சி தாவக்கூடிய வகையில் தகுதி முறை வினவும் பேராணை வாபஸ் பெறப்படும் சாத்தியம் என்ற கேள்விக்குறியோடு அந்த செய்தி இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச பதவியில் தொடர்ந்திருப்பதற்கு சவால் விடுத்து 122 எம்பிக்களினால் தாக்கல் செய்யப்பட்ட தகுதி முறை வினவும் நீதி பேராணை ஜனவரியில் வாபஸ் பெறும் சாத்தியப்பாடு காணப்படுகிறது.
ராஜபக்ச அரசாங்கத்தில் அமைச்சு மற்றும் பிரதி அமைச்சு பதவிகளை பெற்றிருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எம்பிக்கள் கட்சி மாறி தற்போதைய அரசாங்கத்தில் பதவிகளை எடுத்துக்கொள்வதற்கு இடமளிப்பதை இலக்காக கொண்டே வாபஸ் பெறப்படும் சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து மஹிந்தவோடு இணைந்து கொண்டவர்களாக இருக்கலாம் அல்லது மஹிந்த ஆட்சி காலத்தில் அமைச்சு பதவிகளை பெற்றவர்களாக இருக்கலாம். இந்த அரசாங்கத்தோடு இணைந்து கொண்டு பயணிப்பதற்காக அவர்களுக்காக அந்த குறிப்பாக இந்த கட்சி தாவலை தடுக்கும் வகையில் கொண்டு வரப்பட்ட வினவும் பேரணை என்ற ஒரு பேராணையை வாபஸ் பெறுவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் இதனூடாக யாரும் எந்த கட்சிக்கும் தாவலாம் என்ற ஒரு நிலை ஏற்படும். இதன் காரணமாகவே இதனை வாபஸ் பெறுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்கத்தில் முக்கிய செய்திகளில் ஒன்றாக இடம் பிடித்திருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய வடபுல பத்திரிகைகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி இவ்வாறு காணப்படுகிறது. கூட்டாட்சி வரவிடோம், ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி இப்போது போர்க்கொடி என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. புதிய அரசமைப்புக்கான வரைவு நாடாளுமன்றத்தில் இனமும் சமர்ப்பிக்கப்படாத நிலையில் கூட்டாட்சி அரசமைப்பு உருவாக்கப்படுவதற்கு ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி ஒருபோதும் ஆதரவு அளிக்காது என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் மஹிந்த அமரவீர தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தற்போதே இந்த அரசமைப்பு விடயத்தில் ஸ்ரீ ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியினுடைய நிலைப்பாடு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஐக்கிய தேசிய கட்சியால் கொண்டு வரப்படக்கூடிய புதிய அரசியலமைப்புக்கு தாங்கள் ஆதரவளிக்க மாட்டோம் என்ற ஒரு நிலைப்பாடும், அதே போன்று கூட்டாட்சி ஒன்றை உருவாக்கி இந்த அரசியலமைப்பை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கையை தாங்கள் முன்னெடுக்க மாட்டோம் என்ற விடயத்தினையும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியினர் கொண்டிருக்கின்றனர். அந்த விடயத்தொட்டிதாக பிரதான செய்தி அமைந்திருக்க, வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், 2019ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் அனைவருக்கும் நீதியோடு கூடிய நிரந்தர அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும், புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் யாழ் ஆயர் ஞானப்பிரகாசம் வலியுறுத்து என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் அனைவருக்கும் நீதியோடு கூடிய நிரந்தர அரசியல் தீர்வை பெற வழிவகுக்கும் ஆண்டாக இருக்க வேண்டும் என யாழ்ப்பாண மறைமாவட்ட ஆயர் கலாநிதி ஜஸ்டின் பெனான்ட் ஜோசப் மன்னிக்கவும் ஜஸ்டின் பெனான்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருக்கிறார் என்றும், இந்த ஆண்டு ஒரு நல்லதொரு ஆண்டாக இருக்க வேண்டும், தமிழ் மக்கள் எதிர்பார்த்த விடயங்களில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டி இன்றைய தினம் அந்த செய்தியை பிரதான செய்தியாக இன்றைய வலம்புரி பத்திரிகைகள் பிரசுரித்திருக்க, இன்று வழியாக இருக்கக்கூடிய காலைக்கதிர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், கேப்பாப்பிளவு காணிகளுக்குள் நேற்று மக்கள் நுழைய முயன்றதால் பதற்றம், ஜனவரி 25ஆம் தேதிக்கு முன் அவற்றை விடுவிக்க அவகாசம், இல்லையில் பலவந்தமாக நுழைவோம் என எச்சரிக்கை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. கேப்பாப்பிளவில் தமது பூர்வீக காணிகளில் அடாத்தாக அமைக்கப்பட்ட இராணுவ முகாமை அகற்றி தம்மை தமது சொந்த பூமியில் குடியமர்த்துமாறு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்கள் நேற்றைய தினம் இந்த இராணுவ முகாமுக்கு முன்னால் சென்று போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த போராட்டத்தின் போது அவர்கள் கூறியிருந்த விடயம், எதிர்வரும் ஜனவரி 25ஆம் தேதிக்கு முன்னர் தங்களை மீள குடியமர்த்த வேண்டும், இல்லாவிடில் தாங்கள் பலவந்தமாக குடியமர தயாராக இருக்கின்றோம் என்ற அந்த விடயத்தினையும் அவர்கள் கூறியிருந்தார்கள். அதாவது மாகாண சபைகளுக்கான ஆளுநர்கள் விடயத்தில் ஜனாதிபதி அவர்களை பதவி ராஜினாமா செய்யுமாறு கூறியிருந்ததாகவும் அதன் அடிப்படையில் தற்போது சிலர் ராஜினாமா செய்திருப்பதாகவும் அந்த செய்தியை ஒட்டியதாக இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி அமைந்திருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால் இவ்வாறு காணப்படுகிறது. எக்கட்ட ஹயட்ட சிசுன் கணிதி சல்லி ரஜவேலா என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுது. குறிப்பாக முதலாம் மற்றும் ஆறாம் தர வகுப்புக்கு மாணவர்களை சேர்க்கின்ற போது அவர்களிடமிருந்து காசு பெறப்படுவதாக அதாவது ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டு முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருப்பதாகவும் அதன் அடிப்படையில் இதற்கான நடவடிக்கை, அதாவது அந்த மாணவர்களை பாடசாலைக்கு இணைத்துக் கொள்ளும் போது பணம் பெற்றுக் கொள்கின்ற விடயம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தப்பட்டிருப்பதாகவும் இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தி அமைந்திருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இன்றைய மலையக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால் இவ்வாறு காணப்படுகிறது. வடிகானை புனரமைத்து தருமாறு கோரிக்கை என்ற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. மஸ்கெலிய நகரின் 2ஆம் வீதியில் அமைந்துள்ள வடிகான உடைந்துள்ளதால் கழிவுநீர் வீடுகளுக்குள் உட்புகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பிரதேசவாசிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். இவ்வடிகான் உடைந்து பல வருடங்களாகியும் இது தொடர்பாக அதிகாரிகளின் கவனத்திற்கொண்டு சென்று எவ்வித பலனும் ஏற்படவில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றும், தொடர்ச்சியாக இந்த மஸ்கெலிய நகரில் இருக்கக்கூடிய இந்த வடிகான் தொடர்பில் அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும் அல்லது பிரதேச சபையாக இருக்கட்டும் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து உரிய தரப்பு முன்வர வேண்டும் என்ற விடயத்தினை முன்வைக்கின்ற வகையிலேயும் இன்றைய மலையக செய்திகள் பக்கத்தில் அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இன்றைய இந்திய செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால் தமிழகத்தில் இன்று முதல் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை என்ற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. ஒருமுறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியப்படும் 12 வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் மீதான தடை தமிழகத்தில் இன்று முதல் அமலுக்கு வருவதை அடுத்து பிளாஸ்டிக் இல்லாத தமிழகத்தை உருவாக்க மக்களின் ஒத்துழைப்பு வேண்டும் என்று அரசு தெரிவித்துள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. உண்மையிலேயே பிளாஸ்டிக் பொருட்களினுடைய பாவனை தொடர்பில் அதிக விழிப்புணர்வு இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. காரணம், இது பல்வேறு வகையில் இயற்கைக்கு பாதுகாப்பாக இருக்கிற என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையில் இருக்கிறது. இதன் அடிப்படையில் பிளாஸ்டிக் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதற்கான முதல் திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்ற அந்த செய்தியொட்டியதாக இன்றைய இந்திய செய்திகள் பக்கத்தில் இந்த செய்தி அமைந்திருக்க, இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். உலக செய்திகள் பக்கத்தில் இவ்வாறு இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார், புது வருட தினத்தை ஒட்டி அனுப்பப்பட்ட கடிதத்தில் புட்டின் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் மோதல், அதாவது வார்த்தை மோதல் இடம்பெற்று வருகின்ற நிலையில் தற்போது ஒரு சுமூகமான நிலைப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் இவ்வாறு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அனுப்பியிருக்கிற அந்த செய்தியை ஒட்டியதாக காணப்படுகிறது. ரஷ்யாவானது பரந்த அளவான நிகழ்ச்சி நிரல் ஒன்று தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த தான் தயாராக உள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ட்ரம்பிற்கு புது வருட தினத்தை ஒட்டி தன்னால் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார் என்று. உண்மையிலேயே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் எடுத்திருக்கிற தீர்மானம் சர்வதேச ரீதியில் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு தீர்மானமாக பார்க்கப்படுகிறது. காரணம், கடந்த காலங்களில், அதாவது கடந்த வருடத்தில் வடகொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை, அதாவது வடகொரியாவினுடைய அணுவாயுத சோதனையை தொடர்ந்து இருவருக்கும் இடையில கருத்து முரண்பாடுகள், கருத்து மோதல்கள் இடம்பெற்றன. அதற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அந்த அணு ஆயுத சோதனை நடவடிக்கை இடைநிறுத்தப்பட்டது. இதன் அடிப்படையில் ஒரு நாட்டில் ஒரு உலகத்தில் ஒரு சுமூகமான நிலை ஏற்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் கருத்து மோதல் இடம்பெற்றிருந்தது. இதன் போது பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படலாம் என்ற ஒரு அச்சம் கூட உலகளாவிய ரீதியில் பேசப்பட்டிருந்தது. ஆனாலும் தற்போது ரஷ்ய ஜனாதிபதி எடுத்திருக்கிற தீர்மானத்தை உலக நாடுகள் இதன் அடிப்படையில் வரவேற்பதாக இன்றைய அந்த உலக செய்திகள் பக்கத்தில் இந்த செய்தி அமைந்திருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், புதிய வருடத்திலாவது அரசியல் தீர்வு சாத்தியமாகுமா என்ற கேள்விக்குறியோடு அந்த செய்தி அமைந்திருக்கிறது. தொடர்ந்தும் இவ்வாறு செல்கிறது. தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தீர்வுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள போதிலும் அந்த முயற்சிகள் இடைநடுவில் கைவிடப்படுவதும் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நடைமுறைப்படுத்தாமல் விடுவதும் எமது நாட்டை பொறுத்தவரையில் வரலாற்றாகவே மாறி வருகின்றன. இலங்கை சுதந்திரம் அடைந்த காலப்பகுதியிலிருந்து தமிழ் மக்கள் தமது உரிமைகளை பெறுவதற்காக ஜனநாயக வழியிலும் ஆயுத வழியிலும் போராட்டங்களை நடத்தி இருக்கின்றனர். இதன் அடிப்படையில் தற்போது பிறந்திருக்கக்கூடிய இந்த புது வருடத்திலாவது தமிழர்கள் எதிர்பார்த்த, தமிழர்கள் எந்த விடயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த விடயத்தை வழங்கக்கூடிய ஒரு சாத்தியப்பாடான ஒரு ஆண்டாக மாறுமா, இதற்கான சாத்தியம் இந்த ஆண்டிலாவது தமிழ் மக்களுக்கு கிடைக்க பெறுமா என்ற ஒரு ஆச்சரியமான ஒரு பார்வையோடு கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. எனவே இந்த விடயத்தை மையப்படுத்தியதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் பீடம் தன்னுடைய ஆசிரியர் தலைப்பை தீட்டியிருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலைப்பை பார்ப்போமாக இருந்தால், காலத்தை பயன்படுத்துவதில் தங்கியிருக்கும் வெற்றி என்ற தலைப்போடு அந்த செய்தி அமைந்திருக்கிறது. 2019 இன்று பிறந்திருக்கிறது. நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். கால சக்கர சுழற்சியில் நன்மையும் தீமையும் இரவு பகல் போன்று வந்து போவது இயல்பானது ஒன்று. கிடைத்த நேரத்தை பயன்படுத்துவோம், காலம் பொன்னானது என்று வெறுமனே கூறிக்கொண்டிருக்காமல் ஒரு நிமிடத்தை வீணாக்கினாலும் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு செயற்படுவோம். எனவே இந்த காலத்தை வீணடிப்பு விடயத்தில் யார் இதனை செய்கிறார்கள்? காலத்தை ஓட்டி கொண்டு போகின்றார்கள் அல்லது இன்று நாளை நாளை மறுநாள் இவ்வாறு ஒவ்வொரு நாளாக காலத்தை முன்னெடுத்து செல்வதற்கு பிறர் நினைக்கின்றார்கள். அந்த காலம் பொன்னானது என்று சொல்வார்கள். அந்த விடயத்தினை சொல்லளவில் மாத்திரம் வைத்திருக்கிறார்களா அல்லது செயற்பாட்டிலும் அதனை நினைக்கிறார்களா என்ற செயற்படுத்துகின்றார்களா என்ற விடயம் தொடர்பில் சுட்டிக்காட்டுகின்ற வகையிலையும் இருக்கக்கூடிய காலத்தை பயன்படுத்தி எவ்வாறான ஒரு இலக்கை நாங்கள் அடைய முடியும் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலையும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர் படம் தன்னுடைய ஆசிரியர் தலைப்பை தீட்டியிருக்கிற அதே நேரத்தில் இறுதியாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய கேலி சித்திரத்தை பார்ப்போமாக இருந்தால், உண்மையிலேயே வடக்கு விடயத்தில் இலங்கை அரசாங்கம் ஒரு கடும்போக்கை கொண்ட ஒரு அரசாங்கமாக தான் இந்த அரசாங்கமாக இருந்தாலும் இருக்கும். ஆனால் தற்போது அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள விடயத்தில், வெள்ள அனர்த்த விடயத்தில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே, ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே வெள்ள நிவாரணத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அங்கு இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களிடம் வாக்குப்பட்டியை சென்று வாக்கை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்திக் கொள்வது போன்றும், ஆனால் ஜனாதிபதி அதுக்கு மேலாக சென்று காணி விடுவிப்பு என்ற ஒரு விடயத்திலும் இறங்கி செயற்பட்டு வாக்கு வங்கியை நிரப்புவதற்கான முயற்சியை முன்னெடுப்பதாக, அதாவது வெள்ள நிவாரணம் மற்றும் காணி விடுவிப்பு என்ற இரண்டு விடயத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு வாக்குப்பட்டியோடு மக்களை சந்திக்க வடபகுதிக்கு செல்வது போன்ற ஒரு விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலும் இன்றைய கேலிச்சித்திரம் அமைந்திருக்கிறது. இந்த அளவில் இன்றைய நாளேடுகள் ஒரு பார்வை நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து எங்களுடைய காலை நேர செய்தி அறிக்கை கூட வரும் என்ற ஞாபகப்படுத்தலோடும் உடனுக்குடனான செய்திகளை அறிந்து கொள்ள www.athavannews.com என்ற இணையதளத்தையும் பார்வையிடுங்கள் என்ற ஞாபகப்படுத்தலோடும் இன்றைய தினம் உலகளாவிய ரீதியில் புது வருடத்தை கொண்டாடுகின்ற அனைத்து வாசகர்களுக்கும் மீண்டும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு கலந்த வணக்கங்களோடு விடைபெறுகிறேன். சந்திப்போம். வணக்கம்.